சரக்கு வாகன ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு மைதானம் அருகில் சாலை போக்குவரத்து தொழிலாளர் சங்கம் மத்திய சென்னை, சென்னை மாநகர மோட்டார் வாகன தொழிலாளர்கள் சங்கம் தென் சென்னை, சென்னை பெருநகர மோட்டார் வாகன தொழிலாளர்கள் சங்கம் வடசென்னை ஆகிய சங்கங்கள் ஒன்றிணைந்து தமிழக அரசையும் போக்குவரத்து துறையையும் கண்டித்து மத்திய சென்னை உதயகுமார் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் வடசென்னை மாவட்ட செயல் தலைவர் ராயப்பன், ஏ.எல். கண்ணன், தமிழ்நாடு சாலை போக்குவரத்து தொழிலாளர் சம்மேளன பொதுச் செயலாளர் குப்புசாமி, CITU Balakrishnan ஆகியோர் மற்றும் ஏராளமான வாகன உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கை நிறைவேற்ற வேண்டி முழக்கங்கள் எழுப்பினர்.
அநியாய அபராதம், ஆன்லைன் அபராதத்தை கைவிடு, கைவிடு. சரக்கு வாகன ஓட்டுநர்களை வாழ்வாதாரத்தை பாதுகாக்க CITU போராட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். போராட்டங்கள் வெல்லட்டும். தமிழக அரசு போக்குவரத்துறையே, தமிழக அரசு போக்குவரத்துறையே, பாதுகாத்திரே, பாதுகாத்திரே. போக்குவரத்து தொழிலாளியை, ஓட்ட செய்யும் தொழிலாளியை பாதுகாத்திரே, பாதுகாத்திரே. காவல்துறை, காவல்துறை, அல்லா கட்டும் துறையாக மாற்றாதே, மாற்றாதே என்று சொல்லி போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும்.
கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு இடையில் தமிழ்நாடு சாலை போக்குவரத்து தொழிலாளர் சம்மேளன பொதுச் செயலாளர் குப்புசாமி செய்தியாளர்களை சந்தித்தார்.
சென்னை நகருக்குள் துரதிருஷ்டவசமாக என்று கூட சொல்ல முடியாது, அரசு அதிகாரிகளின் அலட்சியத்தால் ஒரு விபத்து நடந்துவிட்டது. அதற்கு அரசாங்கமோ அல்லது வேறு யாரும் எந்த விதமான பொறுப்பும் எடுத்துக்கொள்ளாமல் சாதாரணமாக இந்த தொழிலை நம்பியுள்ள ஓட்டுநர்கள் தான் மிகப்பெரிய குற்றவாளிகளாக, கிரிமினல்களாக சித்தரித்து அவர்களை சென்னை நகருக்குள் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்கின்ற முறையிலே தமிழக அரசு கடந்த 2-3 மாதங்களாக பல்வேறு விதமாக தொழிலாளர்களை சுரண்டியும் வருகிறது, வஞ்சித்தும் வருகிறது. இதை தடுக்க வேண்டும் என்ற முறையிலே காவல்துறை 3 ஆணையர்களுக்கும் நாம் கடிதங்கள் தயார் செய்து அதை மனுவாக தொழிலாளர்களின் பிரச்சனைகளை தெரிந்து கொள்ளட்டும் என்ற முறையிலே ஒரு போராட்டமாக இன்று நடத்தியுள்ளோம். இது ஒரு ஆரம்ப கட்டம்தான். எனவே தமிழக அரசு உடனடியாக இந்த பிரச்சனையில் தலையிட்டு வாகனங்களை, குறிப்பாக மிகப்பெரிய கனரக வாகனங்களை இரவு நேரத்திலே தான் அனுமதிக்கிறார்கள். நாம் அந்த பிரச்சனைக்குள் வரவில்லை. ஆனாலும் அந்த இரவு நேரத்தில் அனுமதிக்கின்ற வாகனங்களும் எவ்வளவு பாடுபடுகின்றன, எவ்வளவு சிரமத்துக்குள்ளாகின்றன என்பதை இந்த அரசாங்கம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதே போல எல்எம்வி, எம்எம்வி என்கின்ற சாதாரண வண்டிகள், நாம் மீண்டும் மீண்டும் சொல்வது, மிகப்பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகளுடைய பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள் அத்தனையும் தங்கு தடையின்றி ஆம்னி பஸ்கள் உள்பட சென்னை நகரத்துக்குள் எங்கு வேண்டாலும் போகலாம், வரலாம், நிற்கலாம். 24 மணி நேரமும் அவர்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. ஆனால் அன்றாடங்காட்சிகளாக இருக்கின்ற இந்த போன்ற சாதாரண உழைப்பாளி மக்களுக்கு மிகப்பெரிய தொல்லைகள், மாமூல்கள் அத்தனையும் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் தமிழக அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும் என்கின்ற முறையிலே ஒரு அவர்களுக்கு கூறுகின்ற ஒரு எச்சரிக்கை என்று கூட எடுத்துக்கொள்ளலாம் என்ற முறையிலே தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் நம்முடைய ஆணையர் அவர்களுக்கு ஒரு மனு கொடுப்பதாக இருக்கிறோம். இது அநேகமாக சென்னை நகருக்குள் இந்த பிரச்சனை முடிந்தால் மற்ற இரண்டு ஆணையர்களுக்கும் இது பொருந்தும் என்று நாங்கள் நினைக்கிறோம். அப்படி இல்லாமல் ஆவடியும் தாம்பரமும் அவர்களிடத்தில் மட்டும் நீங்கள் மனு கொடுத்தால் எங்களுக்கு இல்லையா என்று கேட்டார்களேனால் அவர்களுக்கும் நாங்கள் மனு கொடுப்போம். அங்கேயும் பிரச்சனைகள் நடக்கும், போராட்டங்கள் நடக்கும். இதை உடனடியாக தமிழக அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும் என்கின்ற முறையிலே சென்னை நகரத்தின் மையப்பகுதியான இந்த பகுதியில் இன்று இந்த ஆர்ப்பாட்டத்தை துவங்கி இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.